ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஆல்ரெடி ரன்னிங்கில் வேறு போயிட்டுருக்கு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு இந்த மாதிரி பிரியாணி கட் பண்ணுற மாதிரி வெங்காயம் நல்லா சாப் பண்ணிட்டு இது கூட நல்லா வதக்கிடலாம். நான் அடிக்கடி தேங்காய் மசாலா செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட ரெசிபி தாங்க உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பண்ணுங்க முதலாளி.
Thank you.
2 தக்காளி நல்லா சாப் பண்ணிட்டு இது கூட நல்லா வதக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள், உப்பு இதையும் நல்லா சேர்த்துட்டு உங்கள்கிட்ட என்ன பொரியல் காய் இருக்கோ அது வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொத்தவரங்காய் தான் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் செய்ய போகிறேன். எனக்கு சுத்தமாக பிடிக்காது, இளையாக்காக தான் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ஏதாவது தனியாக தான் செய்யணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஏன்னா அந்த காய் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கு இல்லையா, ஸோ அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம்.
நெக்ஸ்ட்.
ஏன்னா கொஞ்சம் மூடி வச்சுட்டா காய் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு கேஸை லோவாகவும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து மாற்றி வச்சுருக்கேங்க. நல்லா இது கூட கொதிச்சு ஒரு 50 இல்லை 30% வந்து காய் வந்து வெந்தால் போதும். காய் வெந்ததுக்கப்புறம் நார்மலாக கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள். ஏன்னா அந்த கரம் மசாலா வந்து கறி வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன், கறி வாசனையாக. அதுக்கப்புறம் இதுக்கான மசாலா சொல்லட்டுங்களா? சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
அது என்ன மூணு தகுதி?
ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சோம்பு, கசகசா, வெள்ளைப்பூண்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இது நல்லா அந்த கொதித்து பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இந்த மசாலாவை ஊற்றிட்டு ஒரு கொதி மட்டும் வந்தால் போதுங்க. இந்த மசாலா வந்து இந்நேரம் பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கோம். அவங்க கேட்குறக்குள்ள அவங்களுக்கு வேற கொடுக்கணும் நான்.
பாருங்க, அவன் பூட்டி கிடக்கு.
ஸோ தனியாக அவங்களுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லது சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. பாய்.